வேறு வேறு Anitha Ravi அக்கா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். கர்த்தர் உங்களை வாளாக்காமல் தலையாக்குவார். கையை தட்டி. ஆமாம், உங்கள் குடும்பத்தில் நீங்கள் எத்தனாவது கடைசி எதுவும் உண்டா? எனக்கு தெரியாது. நீங்கள் சொல்லப்போனால் ரொம்ப லோ தான் பிரதர் அப்படின்றீங்களா? பண விஷயத்தில் எதுலேயும் இல்லை. ஆம் ஆம், தேவன் உங்களை தலையாக்குவார். ஆம், எழுதி வச்சுக்கோங்க, தேவன் உங்களை தலையாக்குவார். ஆம், உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் டாப். இதுக்கு மேலே எதுவுமே சொல்ல முடியாது. நீங்கள் தான் டாப், அடிச்சுக்க ஆளே கிடையாது. தேவனுடைய அது தேவனுடைய நாம மகிமையாக இருக்கலாம். ஆம், நீங்கள் கடைசியில் இருக்கலாம், ஆனால் தேவன் உங்களை டாப்பில் வைப்பார். நீங்கள் தான் தலை. அவங்க உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தான் தலை. அப்படி தான் தேவன் உங்களை வச்சிருக்கிறார், வைக்க போகிறார். இப்போ அப்படி இருக்காது பார்க்குறதுக்கு. சகோதரர்கள் சகோதரிகள் அப்படி இப்படிலாம் இருப்பாங்க. ஆம், தேவன் இன்னும் உங்களை உயர்த்துவார், இன்னும் மேன்மைப்படுத்துவார். ஆ, எனக்கு ஞாபகம் இல்லை, நீங்கள் சொல்லியிருக்கீங்களா என்னன்னு தெரியல. எல்லாரை விட என் வீடு சிறுசு, எல்லாரை விட என் வாழ்க்கையும் சிறுசு, எல்லாரை விட. ஆனால் இப்போ தேவன் கொஞ்சம் உயர்த்திட்டு இருக்கிறார் அப்படின்னீங்கன்னா கரெக்ட். அதுதான், எல்லாரை விட நீங்கள் பெருசாக இருப்பீங்க. அது வந்து ஏதோ போட்டியோ பொறாமையோ அப்படிலாம் கிடையாது. அது தேவன் உங்களை அழைச்ச அழைப்பு. அவரை நீங்கள் பற்றி கொண்டு வைராக்கியமாக இருக்கிறதுக்கு அவருடைய கிருபை தான் காரணம். எல்லாரை காட்டிலும் தேவன் உங்களை அப்படி வழி நடத்துகிறார். ஏன்னா நீங்கள் அவருடைய வார்த்தைக்கு அப்படி கீழ்ப்படுகிறீங்க, அவரை அவ்வளோக்குள்ளே தேடுறீங்க. கண்டிப்பாக அதற்கான பலனை நீங்கள் பெறுவீர்கள். ஆமே, நிச்சயம் நடக்கும். தேவன் உங்களை தலையாக மாற்றுவார். ஆமே. நீங்கள் ஆ ஏலா சத்தியமாக எனக்கு தெரியாது. அவங்க அண்ணன் இருக்குன்னு சொல்லுவீங்க, அக்கா இருக்குன்னு சொல்லுவீங்க. அந்த ரெண்டு பேர் தான் எனக்கு தெரியும், அண்ணன் அக்கா, சரிங்களா? வேற எனக்கு சரியாக தெரியாது. ஆமீன். கர்த்தர் நிச்சயமாக எல்லாரையும் பார்க்கிலும் உங்களை மேன்மையாக உயர்த்துவார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். God bless you. நீங்கள் இந்த ஊழியத்தில் இருக்கிறீங்க அதனாலலாம் கிடையாது. யாருன்னு தெரியாதவங்களுக்கு கூட நம்ம சொல்லலையா தேவனுடைய வார்த்தையை? கண்டிப்பாக தேவன் அப்படியே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார்கள், மேன்மைப்படுத்துவார்கள். God bless you. கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும்.